அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை பெற்ற உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே ஆதி மேன்மையை இழந்துவிட்டதான தூதர்கள் என்ற தலைப்புகளிலே ஒரு நிறைவான ஒரு பகுதியை நாம் தியானிக்க இருக்கின்றோம். யூதா நிருபத்திலே சொல்லப்பட்டபடி தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தையும் விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று சங்கிலிகளினாலே அவர் அடைத்து வைத்திருக்கிறார். இது ஏன் என்று அடுத்த வசனத்திலேயும் சோதோம் கொமோரா பட்டணத்தாருக்கும் ஏற்பட்டதான ஒரு தீர்ப்பை கம்பேர் பண்ணி அவர் என்ன சொல்லுகிறார்? அவைகளை சூழ்ந்த பட்டணத்தார்கள், சோதோம் கொமோரா பட்டணத்தார்களும் அவைகளை சூழ்ந்த பட்டணத்தாரும் அவர்களைப் போல் விபச்சாரம் பண்ணி. அப்படி என்றால் இந்த ஆதி மேன்மையை விட்டுவிட்டதற்கு காரணம் அவர்கள் விபச்சாரம் செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விபச்சாரம் செய்தபடியினாலே அவர்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தார்களும் தூதர்களும் அனைவரும் சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இவர்கள் அடைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எதற்கென்றால் கடைசியிலே நியாய தீர்ப்புக்கென்று அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது வரையிலும், அந்த மகாநாளின் நியாய தீர்ப்பு வரையிலும் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டே இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏன் இப்படி தேவன் அவர்களை உடனே அழிக்காமல் நியாய தீர்ப்பு மகாநாளின் நியாய தீர்ப்பு வரையிலும் வைக்க வேண்டும் என்றால் அவர் அந்த இடத்துல சொல்லுகிறார், திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர்கள், தேவனுடைய குமாரர்கள் யாவரும் இப்படிப்பட்டதான உதாரணங்களை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, செம்மைப்படுத்தப்படக்கூடியவர்களாக வாழ்வது வாழ வேண்டும் என்பது தேவ சித்தமாயிருக்கிறது. ஆகையினாலே நாம் இப்பொழுது இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தெய்வ குமாரர்கள், நாம் தேவனுடைய புத்திரர்கள் என்று அதிகாரம் பெற்றிருக்கிறோம். தேவனுடைய பிதாவாகிய தேவனுடைய புத்திர சுவிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. ஆகையினாலே இயேசு கிறிஸ்து நமக்கு சகோதரராக இருந்தவர். அவர் மனைவியாக நாம் மாற்றப்பட்டு பின்பதாக மணவாட்டியாக நியமிக்கப்பட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இப்படிப்பட்ட உறவுகளை தேவன் ஏன் நமக்கு சொல்லுகிறார் என்றால், தேவன் குடும்பங்களை கட்டி கொண்டிருக்கிறார். பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவருமாகிய தேவன், இவர்கள் குடும்பங்களை கட்டி கொண்டு வருகிறார்கள்.
பரலோகத்தில் உள்ள குடும்பங்களுக்கும் பூலோகத்தில் உள்ள குடும்பங்களுக்கும் நாமக்காரணராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையினாலே அவருடைய நாமத்திலே, அவருடைய பேரிலே நாம் பிதாவினுடைய புத்திரர்களாக மாறுகிறோம். இப்படி புத்திரர்களாக மாறுவது எல்லாவற்றுக்கும் நாம் என்ன செய்து விடுகிறோம் என்றால் ஒரு டேக் it for கிராண்டடா எடுத்துக்கொள்கிறோம். ஆக இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இந்த குமாரத்துவம், இந்த தேவகுமாரர் தேவ புத்திரர் என்பவர்களிலே குமாரர்களானவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது தவறான ஒரு கருத்தாக வேத வாக்கியங்களில் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது இவர்கள் திருஷ்டாந்தமாக நியமிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த தூதர்கள் யார் என்றால் இவர்கள் இது இவர்களுடைய இதே ரெஃபரன்ஸ்ல பேதுருவும் எழுதுகிறார். ரெண்டு பேதுருவில் இதே மாதிரி தூதர்கள் நித்திய சங்கிலிகளினாலே அந்தகார சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு வைத்த மகாநாளின் நியாயத்தீர்ப்புக்கு என்று வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த தூதர்களுடைய விபச்சாரம் என்ன என்று நாம் பார்க்கும்போது இவர்கள் தேவகுமாரர்கள் என்று பார்க்கிறோம். இவர்கள் வெறும் தூதர்கள் கிடையாது. ஆயிரம் ஆயிரமான தூதர்களோ அல்லது பணிவிடை தூதர்களோ சர்வசேனை பரமசேனை தூதர்களோ கிடையாது. கோடான கோடி தூதர்கள் மத்தியிலேயும் இந்த நபர்கள் காணப்படவில்லை. ஏனென்றால் விபச்சாரம் செய்ததான தேவகுமாரர்கள் இருந்தார்கள். இவர்கள் தூதர்களாக காணப்படுகிறார்கள். பாருங்க, இந்த தூதர்கள் என்பவர்கள் ஏதோ விங்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கவங்க கிடையாது. விங்ஸ் வச்சுட்டு இருக்கவங்க ஒரு ஸ்பெஷல் கிரியேஷன் அவங்க. ஸோ அந்த ஹைரார்கியில அவங்களுடைய விங்ஸ் வச்சிட்டு இருக்கிறதான தூதர்கள் வந்து வேற. ஜென்ரலா தூதர்களுக்கு அந்த விங்ஸ் எல்லாம் கிடையாது. அதை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுலேயும் நம்ம வந்து தவறாக புரிந்த அர்த்தம் எடுத்துக்கொண்டு எல்லா தூதர்களுக்கும் ரெக்கைகள் இருக்கிறதாக நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. இந்த தூதர்கள் எல்லாம் மனிதர்களைப் போலவே தான் காணப்பட்டார்கள். விசேஷித்த ஒரு சிருஷ்டிப்பு. இவர்கள் எல்லாம் அழிவில்லாதவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த தேவகுமாரர்கள் இவர்கள் என்ன விபச்சாரம் செய்தார்கள், எப்பொழுது செய்தார்கள் என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சத்ருவோடு தள்ளப்பட்டதான எபேசியர்களை சொல்லப்பட்ட பிரகாரம் இந்த துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வல்லமைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஏனென்றால் இவைகளும் ஒரு விசேஷித்த சிருஷ்டிப்புகள். இவைகள் கேருபோடு கீழே தள்ளப்பட்டவர்கள். அதே எபேசியர் ஒன்றாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைகளுக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உடையவர். அப்போ இயேசு கிறிஸ்து துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் கர்த்தத்துவங்களுக்கும் அவர் அதிகாரியாகிறார். அப்படி பெயர் பெற்றிருக்கின்ற மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கின்றவர்களுக்கு மேலான நாமமுடையவர். அப்படி என்றால் இந்த சிருஷ்டிப்புகள் மத்தியிலே பலவிதமான ஹைரார்கி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பலவிதமான படிகள் இருக்கிறதை நாம் அறிந்து கொள்கிறோம். இப்படி பார்க்கும் பொழுது இவர்கள் எல்லாம் எந்த எந்த குழுவை சேர்ந்தவர்கள்? இப்ப பாபேல் கோபுரத்தை எடுத்தால் அந்த இடத்துல தேவகுமாரர்கள் இருக்கிறார். அப்போ அவர்கள் தங்களுக்கு பெயர் உண்டாகத்தக்கதாக அவர்கள் செய்யும் பொழுது அந்த இடத்துல தேவன் அவர்களுடைய மொழிகளை வந்து தாறுமாறாக்குகிறார். அப்படி ஒரு சிதறடிக்கப்பட்ட நிலைமை அவர்களுக்கு வர வேண்டும் என்பது தேவனுடைய தீர்மானமாக இருக்கிறது. அது போலவே தான் ஆதியாகம புத்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். மனுஷர் பூமியின் மேல் பெருக துவக்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்த போது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள். இவர்களெல்லாம் பல ஆழ ஆழமான ஒரு வித்தியாச மெசேஜஸ்லாம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய குறிப்பு இந்த இடத்துல இந்த தேவகுமாரர்கள், இந்த தேவகுமாரர்கள் என்ற இந்த குரூப், இவர்கள் தேவனாலே குமாரர்கள் என்று சிருஷ்டிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு இவர்கள் பரலோக குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் மனுஷர்களோட இணைவது என்பது ஒரு விபச்சாரம். ஆகையினாலே தான் தேவன் இவர்களிடத்திலே மிகவும் ஸ்ட்ரிக்டா, ரொம்ப கண்டிப்பா ஒரு தீர்ப்பை அந்த இடத்துல வழங்குகிறார். உபாகம புத்தகத்திலே முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பாருங்க. அவர்களோ தங்களை கெடுத்து கொண்டார்கள், அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல, இதுவே அவர்கள் காரியம், அவர்கள் மாறுபாடும் தாறுமாறும் உள்ள சந்ததியார். இந்த இடத்துல இதை படித்ததும் எல்லாரும் இஸ்ரவேலர்கள் என்று நினைத்து விடுகிறார்கள். இது இஸ்ரவேலர்கள் அல்ல. இதனுடைய எபிரேய மொழியில நீங்க பார்க்கும் பொழுது நன்றாக ஒரு வித்தியாசம் இந்த இடத்துல தெரிகிறது. பாருங்க, முதல் நான்கு வசனத்தை நம் நாம் கவனிக்கும் பொழுது தேவன் அவருடைய மகத்துவங்களை குறித்து சொல்கிறார். வானங்களே செவி கொடுங்கள், நான் பேசுவேன், பூமியே என் வாய்மொழிகளை கேட்பாயாக. மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். கர்த்தருடைய நாமத்தை பிரசித்த பண்ணுவேன், நம்முடைய தேவனுக்கு மகத்துவத்தை செலுத்துவேன். இது வந்து தேவனுடைய மகத்துவங்களை சொல்லிக் கொண்டு வருகிற இடத்துல திடீரென்று அவர்களோ தங்களை கெடுத்து கொண்டார்கள், அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல.
இப்போ தங்களை கெடுத்து கொண்டு அந்த பிள்ளைகள் என்ற ஸ்தானத்தை இழந்து விட்டதான ஒரு கூட்டம், அதான் அவர்களோ. இப்படி ஐந்தாவது வசனத்தில் அவர்களோ என்று சொல்லி அவர்களுடைய பிள்ளை குமாரத்துவத்தை அவர்கள் இழந்து போன ஒரு இன்சிடென்ட்டை இந்த இடத்துல கோட் பண்ணிட்டு, இதுவே அவர்கள் காரியம், அவர்கள் மாறுபாடுள்ள சந்ததியார் என்று ஒரு அவர்களை பற்றி சொல்லப்பட்டது. பின்பதாக இப்பொழுது ஆறாவது வசனத்திலே மோசே இவர்களை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலரை பார்த்து சொல்கிறார், விவேகம் இல்லாத மதிகெட்ட ஜனங்களே, இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள். அப்போ இந்த இடத்துல இங்க வந்து மோசே ஒரு சந்ததியாரை பத்தி ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இஸ்ரவேலர் மக்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இதை சொல்றார். அப்படி என்றால் இப்படி குமாரத்துவத்தை, அந்த பொசிஷன், அந்த அந்தஸ்தை, அந்த உறவை இழந்ததான ஒரு கூட்ட தேவகுமாரர்கள் இருக்கிறார்கள், தேவ புத்திரர்கள் இருக்கிறார்கள். இன்னும் நாம் அதிகமாக ஆழமாக நாம் தியானிக்கும் பொழுது நோவாவுடைய காலத்துக்கு முந்தி இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்து ராட்சதர்களுடைய என்ட்ரன்ஸ் பூமியில வருது. நோவா ஜலப்பிரளயத்துக்கு பின்பதாக இதே போல ஒரு தேவகுமாரர்கள், புத்திரர்கள் மனிதர்களோடு இணைந்து அதனுடைய ரிசல்ட் என்ன ஆகுது, திரும்ப ராட்சதர்கள் வருகிறார். ஸோ இந்த ராட்சதர்கள் பரம்பரையிலே வருவது தான் அந்த அமலேக்கியர்களுடைய தலைமுறை. ஆகையினாலே தேவன் மிகவும் குறிப்பாக தாவீதுல வரையிலும் அந்த அமலேக்கியர்களுடைய கடைசி ஆள் கூட இருக்கக்கூடாது, ஒரு ஆள் கூட அமலேக்கியன் இருக்கக்கூடாது பூமியில. ஏனென்றால் முதல் ராட்சத கூட்டம் வந்து ஜலப்பிரளயத்தில் அழிக்கப்பட்டது. இந்த இரண்டாவது ராட்சத கூட்டம் அமலேக்கியர்களை இந்த இஸ்ரவேலர்கள் ஜெயித்தே ஆக வேண்டும், அழித்தே ஆக வேண்டும். அதனால்தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த இடத்துல சொல்றாரு, அமலேக்கியர்கள்ல ஒரு ஆளை கூட நீங்க விடக்கூடாது. கொஞ்சம் கரிசனை காட்டினா கூட கோவம் வந்துடுது தேவன். ஏனென்றால் தேவன் அந்த அந்த ரேஸை அழிக்கிறார். அப்படி தவறாக வருகின்றதான உறவுகளின் மூலமாக உண்டாகுகின்றதான சிருஷ்டிப்பின் தன்மைகளை அவர் அழிக்கின்றவராக காணப்படுகிறார். இது வந்து மகா நாளின் நியாயத்தீர்ப்புக்கென்று வைக்கப்பட்ட ஒரு கூட்டம் திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய முடிவை தேவன் நிர்ணயித்திருக்கிறார்.
அப்படி என்றால் இந்த குமாரத்துவத்தை நாம் ஒரு அட்வான்டேஜ் எடுக்கவே முடியாது. அதை தான் யூதா இந்த இடத்துல நமக்கு மிகவும் குறிப்பிட்டு அதை வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு, தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணுவீர்கள்? இந்த எண்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை தமிழில் வாசிக்கும் பொழுது நமக்கு அந்த அளவுக்கு ஆழங்கள் புரிகிறதில்லை. இது எபிரேய மொழியில இந்த தேவர்கள், தேவ சபை, அப்புறம் அதுல காணப்படுகின்றதான தீர்ப்புகள், தேவன் அந்த இடத்துல அவர்கள் மத்தியில பேசும் பொழுது ஆறாம் வசனம், நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும். சோ இந்த தேவர்கள் மத்தியில தேவன் பேசும் பொழுது தேவர்கள் என்றும் நீங்கள் உன்னதமானவருடைய மக்கள் என்றும் ஐடென்டி அவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கிறது. அதை தான் உபாகமத்திலேயே நம்ம பார்க்கிறோம். அவர்களும் அவர்களை கெடுத்து கொண்டார்கள், அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அல்ல என்ற ஒரு அந்தஸ்து வந்து விடுகிறது. அவர் என்ன சொல்றார் இந்த இடத்துல சங்கீதத்திலையும், தேவர்கள் என்றும் நீங்கள் உன்னதமானவருடைய மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன், ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து. மனுஷர்களோடு உறவு வைக்கும் பொழுது, மனிதர்களுடைய தன்மை, மாம்சத்தின் தன்மைகளுக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது ஒரு தவறான ஒரு சிருஷ்டிப்புக்கு வழியாகுகிறது. ஆகையினால்தான் தேவனாகிய கர்த்தர் மிக மிக மிகவும் விபச்சாரத்தை எதிர்க்கிறார். ஏனென்றால் நியமனங்களின்படி ஒரு கரு உருவாக வேண்டும். இந்த கரு நியமனங்களின்படி தேவனுடைய சித்தத்தின்படி உருவாக்கப்படும் பொழுதுதான் தேவனுடைய திட்டங்கள், தீர்மானங்கள், ஆலோசனைகள், ராஜ்யத்தின் தன்மைகள், குணாதிசயங்கள் எல்லாம் அவரை கொண்டு நிறைவேறும். இப்படி தவறான ஒரு கூடுகைகளிலே, தவறான உறவுகளிலே, தவறான அசுத்தங்களிலே வருகின்றதான தன்மைகள் அழிக்கப்பட வேண்டும். தேவன் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்கிறதே இல்லை. அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். அவருடைய ராஜ்யத்திலே அசுத்தத்திற்கு இடமில்லை, தீமைக்கு இடமில்லை. அவர் தீமையை தள்ளி விடுகிறார். பாருங்க, தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். இதை இந்த எபிரேய மொழியில பார்க்கும் பொழுது அவர்கிட்ட நாம நினைக்கிறோம், அவர் அவரிடத்துல அநேக ஐடியாஸ்லாம் நிறைய இருக்கு பிதாவின் இடத்துல. அவர்கிட்ட ஐடியாஸ் இல்லை, அவரே ஐடியாவா இருக்கார், அவரே எல்லாமாக இருக்கிறார்.
அதுதான், அவரிடத்தில் அன்பு இல்லை, அவரே அன்பாக இருக்கிறார். இதை நாம் இந்த கான்செப்டை நல்லா புரிந்து கொள்ளணும். அவர் தேவனை, தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவு என்பது மிக விலையேற பெற்ற ஒரு உன்னதமான உணர்வாகும். அவைகளை நாம் ஒரு ஏதோ ஒரு மனித புத்தியிலிருந்து தேவனை நாம் அறிந்து கொள்வது ஒரு தவறான விஷயமாக காணப்படுகிறது. தேவன் நமக்கு அவரை வெளிப்படுத்துவதற்கு அவர் அதிக வாஞ்சையுள்ளவராக இருக்கிறார். அதற்கு உரியதான சாந்த குணம், கற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு நமக்கு இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான மனப்பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். அதை தான் தே பரிசுத்த தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களும் என்று முத்திரைப்படுத்தப்பட்டதான உங்களையும் என்னையும் தேவனாகிய கர்த்தர் பக்குவப்படுத்துவதற்கு விரும்புகிறார். இந்த உபாகமத்திலேயோ அல்லது ஆதியாகமத்திலேயோ சொல்லப்பட்டதான இந்த தேவகுமாரர்கள், தேவபுத்திரர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பேர் போட்டிருக்குன்னா ஏலோஹிம் போட்டிருக்கு. ஏலோஹிம்ன்றது ப்ளூரல் வேர்டு. அது தேவனோடு சம்பந்தப்பட்டது, மனிதர்களோடு சம்பந்தப்படலை. தேவர் தேவனோடு, தேவர்கள், தேவபுத்திரர்கள் எல்லாம் தேவனுடைய குடும்பத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை. அது ப்ளூரல். அது வந்து ஒரு பொதுவாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அதுவே நீங்க யோபுல வரும் பொழுது அந்த இடத்துல பெனி ஏலோஹிம் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கு. பெனி ஏலோஹிம் என்பது Sons of God. So காட்ன்றது ஏலோஹிம். அப்போ அவர் பெனின்றது சன்ஸ். அப்போ குமாரர்கள், தேவனுடைய குமாரர்கள் என்பது தேவ குமாரர்கள், தேவ தேவன் என்பது அந்த இடத்துல ஏலோஹிம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சங்கீதம் இருபத்தி ஒன்பதுல எலீம் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏலீம் இது தேவனை குறிக்கிறது. ஏலீம், ஏலோஹிம். இப்போ ஏலீம் என்றது ஒரு ஸ்பெஷல் நேம் ஆயிடுது, ஒரு ப்ராப்பர் நவுன் ஆயிடுது, சிறப்பு பெயர் ஆயிடுது. நீங்க வந்து சங்கீதம் எண்பத்தி ரெண்டுல வரும்பொழுது பெனி எல்யான் என்று போடப்பட்டிருக்கு. ஸோ எல்யான் என்பது மோஸ்ட் ஹை, உன்னதமானவர், உன்னதமானவருடைய மக்கள். அதுதான் சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஆறுல நம்ம பார்த்தோம். உன்னதமான பெனி எல்யான், உன்னதமானவருடைய சன்ஸ் ஆஃப் மோஸ்ட் ஹை. அப்போ இவர்கள் தங்களுடைய ஸ்தானத்தை இழந்து போனபடியினால்தான் இந்த மனித குலத்திற்கு தேவன் ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, அவருடைய குமாரர்களாக மாற்றுவதற்கு பூமியின் மேல் தேவனுடைய ராஜ்யத்திலே தேவ குமாரர்களாக ஆளுகை செய்ய வேண்டும் என்பதனாலே தான் இஸ்ரவேலர்களை தெரிந்து கொள்கிறார். நன்றாக நான் திரும்ப சொல்லுகிறேன், தேவனுடைய குமாரர்கள், தேவனுடைய புத்திரர்கள் பூமியிலே பூமியை அவருடைய குமாரர்களாக ஆளுகை செய்ய வேண்டும். அதை தான் அவர் அவருடைய ஜனம் என்று சொல்கிறார். அவருடைய குமாரர்கள் என்ற ஒரு ஐடென்டிட்டியை அவங்களுக்கு கொடுப்பதற்காக தான் அவர் ஆபிரகாமை தெரிந்து கொள்கிறார். அவருடைய டிவைன் பிளான். ஆனால் இந்த மேன்மைகளை இழந்து கொண்டே இருப்பது தவறான ஒரு காரியமாக ஆகிறது. தீமையை நாம் ஜெயிக்க விட்டு கொண்டிருக்கிறோம். நன்றாக கவனிக்கணும். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கிளம்பும் போது நல்ல நல்ல ஒரு ஆரம்பம், ஒரு தெய்வீக ஆரம்பம். அந்த இடத்துல பஸ்கா நாளிலே அவர்கள் கிளம்புகிறார்கள். எவ்வளவு ஒரு சந்தோஷத்தோடும் எவ்வளவு ஒரு குதூகலத்தோடும் தேவனாலே நடத்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு விடுதலையோடு அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வெளியே வந்து செங்கடலின் அனுபவத்தை பெற்று இன்றைக்கும் அந்த சரித்திரம் வந்து இன்னைக்கு பலராலும் ஆராயப்பட்டு கொண்டிருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ல அவங்க வெளியே வராங்க. அவ்வளோ பெரிய விடுதலையோடு நல்ல ஒரு ஆரம்பம். ஆனால் அவருடைய முடிவு வனாந்திரத்தில் மரித்து போகிறார். இந்த இடத்தில் எல்லா எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய குமாரர்கள் என்று அழைக்கப்படுகிற நீங்களும் நான் தே அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொண்ட நாம் அனைவரும் ஆரம்பம் நன்றாக உள்ளது. இப்பொழுது ஓ நல்ல போராட்டத்தை போராடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தை காத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி முடிக்கிறோம் என்பது மிக முக்கியம். அங்குதான் அந்த இஸ்ரவேலர்கள் தோற்று போனதை நாம் இதே யூதா நிருபத்திலே இதற்கு முந்தின வசனங்களிலே பார்த்தோம். இஸ்ரவேலர்கள் எவ்வளவு ஆரம்பத்தில் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ஆரம்பித்தார்களோ அவர்கள் முடிக்கவில்லை. ஆகையினாலதான் இந்த உபாகம புத்தகத்திலே மோசே கடைசியாக எழுதுவது எழுதும் பொழுது இப்படி விட்டுடாதீங்க அப்படி அதற்கென்றே அவர் வந்து அவ்வளவு பாரப்பட்டு அவர்களிடத்துல எல்லா சரித்திரத்தையும் எவ்ரி பிட் ஆஃப் the டீட்டெயில்ஸை சொல்லி எச்சரித்து, நீங்க இல்லை விடக்கூடாது, நீங்க ஜெயிக்கணும். அப்போ நம்முடைய இந்த ஓட்டத்தை குறித்து நாம் அதிக அதிகமாக நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த பன்மை ஏலோகிம் என்ற வார்த்தை பன்மையில இருக்கின்ற வார்த்தையுடைய சிங்குலர் தான். சிங்குலர்னு வரும்போது சிறப்பு பெயராயிடுது. அந்த சிங்குலர்ல வரும்பொழுது தான் யாவே என்ற பெயர் வருது, ஈரே என்ற பெயர் வருது, நிசி என்ற பெயர் வருது. ஸோ யாவே நிசி, யாவே ஈரே, யாவே சிட்கேனு, அப்படி என்றால் இந்த சிறப்பு பெயர்களோடு இணைக்கப்பட்டதான அந்த யாவே என்ற நாமத்தோடு நாம் ஒருங்கிணைந்து தேவ சன்னிதானத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் தேவன் அப்படிப்பட்டதான ஒரு நிலைக்குள்ளாக நம்மை அழைத்து செல்ல விரும்புகிறார். இந்த ஒரு மேன்மையை நாம் அனுபவிப்பதற்காகத்தான் நாம் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய தத்ரூபமாக நாம் காணப்படுகின்றோம். அந்த நிலை நமக்குள்ளாக பெரிய எழ வேண்டும். நாம் அதை அதை குறித்து சாதிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்திலே அவர் வைத்திருக்கின்றதான அந்த திட்டத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்க, இந்த சாயல் என்பது ஏதோ ஒரு பொருள் நம்ம கிட்ட இல்லை. தேவனுடைய சாயல்னா தேவனுடைய குணாதிசயங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு, தேவனுடைய ஏதோ காரியங்கள் நம்மகிட்ட இருக்கு, அப்படி இல்லை. நம்மையும் தேவனையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வரணும். ஏனென்றால் அந்த உறவும் அந்த மேன்மையும் அந்த கனமும் தேவன் எதிர்பார்க்கின்ற ஒன்று. தேவன் அந்த நோக்கத்தோடு கூட நம்மை பார்க்கும் பொழுது தேவனை பார்க்க முடியும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்போ நம்முடைய அந்தஸ்து, நம்மளுடைய அப்பியரன்ஸ், நம்மளுடைய எல்லா தன்மைகளுமே நம்மளை பார்த்தா தேவனை பார்க்குற மாதிரி இருக்கணும். அதைத்தான் தேவன் அந்த சாயலை சாயலை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு திட்டத்தோடு கூட மனிதனை சிருஷ்டிக்கிறார். தேவ குமாரர்களாக சிருஷ்டிக்கிறார். அப்பா மாதிரியே பிள்ளை, மா அப்படியே மாதிரியே, அப்பா வேற பிள்ளை வேறதான், ஆனா ஒன்று போல இந்த ஒரு சாயல், இந்த ஜாடை, இது எப்படி வரும் என்றால், இந்த இதை எப்படி நம் நம்மால் இந்த சுபாவத்தின் அந்த சாயலை வெளிப்படுத்த முடியும் என்றால், அப்படிப்பட்டதான குணம் இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய முகத்துல அப்படி வெளிப்படும். அகத்தின் அழகு தான் முகத்துல தெரியும். அதனால தான் தேவன் அந்த எண்ணங்களுக்குள்ளாக நீ இயேசு கிறிஸ்துவின் சிந்தைக்குள்ளே வா. அந்த சிந்தை வர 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 நம்முடைய சாயல் தெய்வீகமாக மாறணும். அதுதான் அவர் நினைக்கிறார். இதை கெடுப்பதற்கென்று தான் கேருப் அவ்வளவு தீமையோடு கூட செயல்படுகிறவனா இருக்கிறான். இந்த தீமையை ஜெயித்து இந்த தெய்வீகத்தை அடைவது தான் நம்முடைய நோக்கம். இதை யூதா நமக்கு எச்சரிக்கிறார். இதை இந்த மாதிரி விட்டு விட்டுதானே இந்த தூதர்களைப் போல நீ இருந்துராத, நான் இருந்துடக்கூடாது. இஸ்ரவேலர் நல்லா ஆரம்பிச்சாங்க, முடிக்கல.
தேவகுமாரர்கள் தேவபுத்திரர்கள் நன்றாக உயர்ந்த சிருஷ்டிப்பாயிருந்தார்கள், அவர்கள் அதை இழந்து போனார்கள். இப்பொழுதும் மனிதன் இழந்து போகக்கூடாது என்று எல்லா வழிவகைகளையும் வைத்ததான தெய்வத்துக்கு கீழ்ப்படியாமை என்ற எண்ணம் வருமே என்றால் நம்மிடத்தில் நம்முடைய மாம்சத்தின் இச்சைகளுக்கும் இந்த உலக பிரகாரமாக வாழுவதற்கும் நம்மை விட்டு விட்டோம் என்றால் நாம் மேன்மைகளை இழந்து நித்தியத்திலே நம்மை குறித்து மற்றவர்கள், இப்போ நாம வந்து ஏற்கனவே நடந்ததான சில இன்சிடென்ட்ஸை நம்ம படிக்கிறோம். இப்போ நாம இதை இழந்தோம்னா நம்மை பற்றி நித்தியத்துல படிக்க வேண்டிய நிலைமை வரும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்குள்ளே நாம் தள்ளப்படாத படிக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இன்னும் எழுதி முடிக்கல. அப்போ அது எழுதி முடிக்கிறதுக்கு இன்னும் அநேக சாப்டர்ஸ், அதிகாரங்கள் அதில் சேர்க்கப்படும் பொழுது உங்களுடைய நிலைமையும் என்னுடைய நிலைமையும் இன்கம்ப்ளீட் ஆக்கி நாம இதை விட்டு விட்டோம் என்று நம்மை குறித்து நம்முடைய பெயர்களை குறித்து அந்த புத்தகத்தில் எழுதப்படாதபடிக்கு இந்த எச்சரிப்பை உங்கள் மத்தியிலே எனக்கும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், உங்களுக்கும் இந்த எச்சரிப்பை சொல்லுகிறேன். ஏனென்றால் இதை யூதா நமக்கு எச்சரித்தபடியினாலே, இது ஒரு தேவனாலே நியமிக்கப்பட்டு யூதா எழுதினபடியினாலே இதை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். தேவனுடைய மகா உன்னத திட்டங்களுக்கு நாம் செயல்படுகிறவர்களாக காணப்படுவோம், கீழ்ப்படிவோம். தேவனுடைய குமாரர்களாக, தேவனுடைய புத்திரர்களாக நாம் வெற்றியாய் வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.